இனிய உறவுகளுக்கு காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை பதிமூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோல்சாரம். திதி பிரதமை இரு இரவு எட்டு இருபத்தி நான்கு மணி வரை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் மகம் இரவு ஒன்பது எட்டு மணி வரை, பின்பு பூரம். நாமயோகம் சோபனம் காலை ஆறு இருபத்தி நான்கு மணி வரை, பின்பு அதிகண்டம். கரணம் கௌலவம் இரவு எட்டு இருபத்தி நான்கு மணி வரை, பின்பு தைதுளை. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. அமர்தாதி யோகம் அமர்த யோகம் இரவு ஒன்பது எட்டு மணி வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை தெற்கு மதியம் இரண்டு மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை ஆறு நாற்பது மணி வரை. சூரிய அஸ்தமனம் ஆறு பனிரெண்டு மணி. ராகு காலம் மதியம் ரெண்டு பத்து மணி முதல் மூன்று நாற்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு நாற்பது மணி முதல் எட்டு பத்து மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது நாற்பது மணி முதல் பதினொன்று பத்து மணி வரை. சிரார்த்த திதி பிரதமை. சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். நல்ல நேரம் காலை பதினொன்று மணி முதல் பனிரெண்டு மணி வரை. லக்கினம் உத்திராடம் நான்கு, சூரியன் அவிட்டம் மூன்று, சந்திரன் மகம் ரெண்டு, செவ்வாய் புனர்பூசம் இரண்டு, புதன் அவிட்டம் மூன்று, குரு ரோகிணி மூன்று, சுக்கிரன் உத்திரட்டாதி மூன்று, சனி பூரட்டாதி இரண்டு, ராகு உத்திரட்டாதி ஒன்று, கேது உத்திரம் மூன்று, மாந்தி உத்திராடம் மூன்று.
குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், சந்திரன் சிம்மம், கேது கன்னி, லக்னம் மாந்தி மகரம், சூரியன் புதன் சனி கும்பம், சுக்கிரன் ராகு மீனம் ஆகிய ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.